ஹாய், வணக்கம்.
வந்ததில் நமஸ்கார். காலை வணக்கம்.
காலை வணக்கம் இல்லை, மாலை வணக்கம்.
கேளுங்க.
3 மணி ஆயிடுச்சுன்னா மாலை. சாக்கடைகள். ஹாய், மாலை வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க?
மாலை வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க? சண்டே எப்படி போகுது எல்லாருக்கும்?
சேனலை சப்ஸ்கிரைப் கொடுத்தோம்ண்ணே.
அப்படியே.
பேசுனேன். அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஹாய், வணக்கம்,
வாங்க.
மாலை வணக்கம். வாங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
இந்த வருண் மகனா என்னடா பண்ணுவ?
யாரும் வரலையே. சண்டே எல்லாருக்கும் எப்படி போகுது?
பேசுறேன். 8 பேர் வரேன் லைக் பண்ணுறத.
என்ன சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பாடு?
என்ன ஒரு லைக் லைக்.
வாங்க, உங்களோட பேர் சொல்லுங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? குளிரும் பனியும் என்னை சுடுதே சுடுதே. ஏய், நீ தான் போட்டால் தான்டா வருவாங்க.
என்னது? மெசேஜ் பண்ண ரெண்டு பேரும் பார்க்குறாங்க.
போடு.
உட்காரு. லைக் பேசுனேன்.
ஈரோடு தானே, ஈரோடு. பாலா.
நல்லா இருக்கீங்களா? ம், ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மயில்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் மயில். நீங்கள் என்ன சாப்பிடு? லைக் போட்டிங்களா? வரலையே. இல்லையே, வரலையே, லைக் வரல. நல்லா இருக்க மயில். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ம். ஏன் நீங்கள் உங்கள் லைக் போட்டது காட்ட மாட்டுது? லைக் போட்டு. சரி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மயில்? ம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஓகே. சரி. ஓ, லைக் போட போகிறீங்களா? செக் பண்ணுறீங்களா? சரி சரி சரி. இல்லை, லைக் வரலை, அதனால கேட்டேன்.
லவ் பண்றாங்களா? பேச
ம்.
பேச. என்ன லவ் பண்றீங்களா? எப்படி சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
எடுத்து அடிப்பேன்.
அனைவருக்கும் இனிய ஈதை வணக்கம்ங்க, ஈதை வணக்கம்ங்க. என்ன போனேன்? சரி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்போ கல்யாணம் பண்றது?
இனிய வணக்கம். சொல்லுங்கய்யா.
வெயிட் பண்ண சொல்லிட்டேன் மேடம்.
அனைவருக்கும் என்னோட இனிய லைவ்ல சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேன் மயில். ஹோட்டலில் இப்போ லேட்டாக சாப்பிட்டேன் போயிட்டு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்க? புதினா சாதம் சாப்பிட்டேன். வாங்க சாப்பிடலாம். ம், ஓகே ஓகே, வரேன் வரேன் வரேன். சாப்பிடலாம்.
ஐயா.
ஒரு நாள் சாப்பிடலாம் கண்டிப்பாக. வரேன். நீங்கள் லைக் போட்டது வரவே இல்லை மயில். என்னன்னு தெரியலையே. ம், வரலை. இப்போ அதான் சண்டே சண்டே நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் போல.
ம். பிரியாணி. ரொம்ப கண்ணு கூசுது. ஏன் அப்படி? அதே ஃபோனில் அதிகமாக அந்த பிரைட்னஸை நைட்டில் வச்சு பார்க்காது. ஓ, அதான் லைக் போட்டது தெரியலையோ? இல்லை, லைக் வரல. பிரைட்னஸ் அதிகமாக வந்து பிரைட்னஸ் வைக்க நைட்டில் பார்க்கும்போது, பகலில் கொஞ்சம் பரவாயில்ல, நைட்டில் வந்து இருட்டாக இருந்துச்சு நம்ம. அதனாலேயே அந்த மாதிரி இருக்கும்.
போகலாம் போகலாம் அம்மா இருக்கான்.
ஏய், நீ லைக் போடுறா, லைக் போடு, வருதான்னு பார்ப்போம். இல்லை, யார் போட்டாலும் வரல, அதுக்கு தான். ஓ, அப்படியா?
யார் போட்டா வரலையா?
ம்.
லைக் வரலன்னா என்ன?
நான் இன்னைக்கு வீட்டில் டொமேட்டோ சாஸ். வீட்டில் டொமேட்டோ சாஸ் நான் வீட்டிலே செஞ்சேன். வடை தொட்டுக்கிட்டு, வடைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட ஹோட்டலில் வச்சுருப்பாங்கல்ல, அது டொமேட்டோ அது. அப்படியா? சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. ஏய், நீ லைக் போடுறா, வரலடா.
லைக்கா? லைக் வாய்ப்பு ராஜா.
ஏய், அவங்க போட்டதே காமிக்க மாட்டேதுடா.
அது நானா பண்றது?
நீ போட்டு பார்க்கும், வருதான்னு பார்ப்போம்.
நான் ஓட மாட்டேன். நான் லைக் போட்டா
எங்க?
போடுற மாதிரி நான் லைக் போடவா? இப்படிலாம் லைக் போடுங்க. நான் லைக் போடுறேன். நீங்க செக் பண்ணுங்க லைக்
செக் பண்ணி பார்ப்போம்டா. யார் லைக்குமே வரலடா, அதனால.
யாரும் லைக் வரலையா? ஐடி தூக்கிட்டாங்க. ஐ லைவ் ஓடுதுல, எத்தனை பேர் பாக்குறாங்க? என்ன யாரும் பார்க்கலையா? ஆடு வா
டேஸ்டா காட்டும் அப்படியா? Okay okay okay. Like வரல மயில், உண்மையாதான். என்னன்னு தெரியல, என்னாச்சுன்னு தெரியல, காட்ட மாட்டேது மைக் லைக்கு.
லைக் பண்ணுமா? ஐயா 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 லைக் பண்ணுமா? லைக் வருதா? லைக் போட்டேன்.
Okay okay, super super. தெரியல என்னன்னு தெரியல, லைக்கே வர மாட்டேது.
லைக் வந்துச்சாடா?
ஒரு லைக் வந்திருக்கு. யாரு? Hi bro. ஓ, உங்களோட லைக்கா? மயில் போட்ட லைக் ஏன் வரல? தெரியல.
30?
நான் தான் பஸ் லைக். என்னன்னு தெரியல மயில், நீங்கள் போட்ட லைக்கு வரவே இல்லைங்க. ஒரு லைக்கு தான் காமிக்குது பாருங்க. ம்.
நான் போட்ட லைக் வந்துச்சா?
நீ போட்ட லைக் வந்துட்டா, அவங்க போட்ட லைக் வரலடா. பிடிக்காவா?
அப்படிக்க நான் இதுக்கண்ணா.
தலை தெரியுதுடா, பிடிக்காவாடா? ஏன் இப்படிக்கா வந்து பாருடா, ரொம்ப பதுங்கி பதுங்கி பார்க்குறா லைவா.
அப்படின்னா லைக் வரக்கூடாதுண்ணே.
ஹாய், எப்படி இருக்கீங்க ப்ரோ?
எப்படிண்ணா நான் லைக் போட்டு சருன்னு இருந்துச்சா?
நல்லா இருக்குங்க. ராஜ்மூர்த்தி வாங்க வாங்க, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நன்றி நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் லைக் போட்டு எப்படி சருன்னு இருந்துச்சா?
ராஜமூர்த்தி சார் நல்லா இருக்கீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ?
எப்படி நான் போட்டது மட்டும் இருந்துச்சு. அவங்க லாங்கில் இருக்காங்க போல, வரது லேட்டாகும் போல.
தெரியல.
கேட்டு பண்ண, அவங்க லாங்கில் இருக்காங்கண்ணா.
நல்லா இருக்குங்க.
லைக் வந்துச்சா?
நல்லா இருக்கீங்களா? Okay okay. ஒருவேளை அவங்க ரொம்ப அழகு, அதனால தான் முகத்தை காட்ட மாட்டாங்கிறோ. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட், தம்பி தான் தம்பி. அவன் எப்போதுமே ஃபோனை நோண்டிக்கிட்டே தான் இருப்பான். அதனால தான் அவனை சும்மா லைக் போடுறான், நமக்கு வருதான்னு பாடுறா அப்படின்னா அவன் போட்ட லைக் வந்துச்சு. மயில் போட்ட லைக் வரலை அப்படின்ட்டு தான் ஒரு டவுட்டு வரும். நெட்டு ஸ்லோவாக இருந்தால் கூட அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ராஜமுத்து சார்? ஓ, உங்கள் லைக் நீங்களும் லைக் போட்டிங்களா? ஆனால் வரலைங்களா? என்னாச்சு? சாப்பிட்டேன். ஆனால் ஒரு லைக் தான் காமிக்குது, நீங்களே பாருங்கள் டிஸ்பிளேல. இல்லை மற்ற யார் போட்டு லைக் போட்டாலும் வரலையே, என்னன்னு தெரியலையே.
இல்லை, நான் போட்ட லைக் தானே அது.
தெரியும் தெரியும்.
நான் கூட இப்படி முன்ன கீழே வச்சா அவங்க லாங்ல இருக்காங்க, கேளுங்க, லாங்ல இருக்காங்க.
ரெண்டாவது லைக்கு காமிக்குதுங்களா? எனக்கு காமிக்கவே இல்லையே. பாருங்களா, எத்தனை லைக் உங்களுக்கு காமிக்குது? பாருடா, போன பாரு
நான் சொல்ல பாக்குதா?
பாரு, ஒன்றுத பாரு. ஒரே லைக்கு தான் இதில் காமிக்குதுங்க. ரெண்டாவது லைக்கு அவங்க ராஜமுத்து அவர் ப்ரோ போட்டிருக்கா பாருங்க.
அண்ணா ஒன்னா காட்டுறேன், நான் போட்டேன்.
ஆ, ஒன்று தான் காமிக்குதா?
ஆ வந்துச்சு வந்துச்சு, ரெண்டு ரெண்டு காட்டுது.
ரெண்டு காமிக்குதா? இது எனக்கு ஏன் அப்படி காமிக்குது? இங்கே எடுத்துருவா, இங்கே எடுத்துருவா ஃபோனை. ஏய், இங்கே எடுத்துருவாடா, பார்ப்போம். அவர் பிரதர் ரெண்டு பேர் லைக் போட்டிருக்காங்கடா, இங்கே எடுத்துருவாடா. ஏன் ஸ்லோ ஆகுதுன்னு பார்க்க செக் பண்ணுடா. உன் ஃபோனை எடுத்துருவாடா. என்ன சமையல் சண்டே? இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டேங்க. என்ன சமையல் சண்டே? இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டேங்க. என்ன சமையல் சண்டே? இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டேங்க. இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்டேங்க. ஆமாம், காமிக்குது இல்லை?
என்ன போய் காட்டுங்க.
ஏ, அப்படிலாம் காட்டக்கூடாது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? என்ன சமையல் உங்க வீட்டில்? என்ன சாப்பாடு? ம். மீன் குழம்பு சூப்பர் சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சூப்பர் சூப்பர், அருமை. எனக்கு இந்த குழம்பு மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ள டேஸ்ட்டு எப்பா வேற லெவல். நான்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அது ஒர்க்கு எப்படி போகுது? தீபாவளி எப்படி போச்சு உங்களுக்கு? ஒர்க்கு ஏதோ போகுதுங்க. தீபாவளி நார்மலாக போச்சு ஓரளவு. ரொம்ப எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நண்பர்கள்லாம் நம்ம கூட இல்லை, அதனால் கொஞ்சம் டல்லாக போச்சு.
ஆமாம், ஃப்ரெண்டு எல்லாருமே யாருமே எல்லாரும் அவங்கவுங்க வெளியில் ஊருக்கு போயிட்டாப்புலைங்க. ஃப்ரெண்டெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போல்லாம் ஜாலியாக போச்சு. நண்பர்களாக இல்லாமல் தீபாவளி கொஞ்சம் டல்லாக போச்சு. புது நண்பர்களாக யாருமே நமக்கு செட் ஆகலை. அதனால் நமக்கு பழக்கம் வரணும் இல்லைங்களா? அதனால் புது நண்பர்கள் நமக்கு செட் ஆகாது. கொஞ்ச நாள் நீங்கள் லைவே வரலையே. ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதாங்க, வரல தான். வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. இது வீடு சேஞ்ச் ஆகணும், அதுக்காக கொஞ்சம் லைவ் இன்னும் சேஞ்ச் ஆகலை, இருந்தாலும் வர முடியல. ஒரே அலைச்சலாக வீடு பார்த்துக்கிட்டே இருந்தனால அந்த வீடு கொஞ்சம் லைவ் போட்டால் பக்கம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. பன்னெண்டு ஒரே சவுண்டாக இருக்குன்றாங்க. ஆஃபீஸ்லேயும் போட முடியாதுங்களா அப்படின்ற மாதிரி. வீடு பானோன்னே கொஞ்சம் தனிமையாக இருக்கும்போது நான் அடிக்கடி வரேங்க லைவ். கண்டிப்பாக மாறிடும், மிக விரைவில் வீடு மாறும். தனி வீடாக பார்க்குறோம், அதுதான் நமக்கு
எதுக்கு
எல்லா விஷயத்துலையும் நல்லது.
ஆ சொல்லுங்க. சரி ஜி, நான் சாயங்காலம் வரேன்.
நான் இனிமேல் கண்டிப்பாக வீடு மாறினோன்னு கண்டிப்பாக நான் அடிக்கடி லைவ் வருவேன்.
எவ்வளோ அமௌண்ட் அது? ஓகே, ரெடி ஆயிடுச்சு எல்லாமே? ஒர்க் ஆயிடுச்சு எல்லாம்.
எந்த டிஸ்டர்புமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுங்க இல்லைங்களா?
மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் போகுது. சரி.
ஓகே, எதிர்பார்த்தேன் உங்களை. Okay okay, thank you தேங்க்யூங்க.
அடுத்த நாளைக்கு
உங்களுக்கு எப்படி போச்சு தீபாவளிலாம்?
என்ன லைட் வருதா?
காட்டல.
மட்டன் குழம்பு சாப்பிட்டீங்க, சாப்பிடல நீங்க? மட்டன் குழம்பு சாப்பிட்டீங்களா?
ஆ,
மட்டன் தான் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க எல்லாரும். நீங்க இப்போ ஏமாத்துறீங்க லைவ்ல. மட்டன் குழம்பு சாப்பிட்டீங்க, என்ன ஏமாத்துறீங்களா சாப்பிட்றது லைவ்ல? ஏடா
நல்லா சிறப்பாக போச்சு. ஓகே ஓகேங்க, சூப்பர். அவ்வளோதான்.
எனக்கும் ஓரளவு இந்த தீபாவளியில் விட்டுங்க, அடுத்தது பொங்கலாவது நல்லா சிறப்பாக கொண்டாடணும் ஒரு எண்ணம் வந்துச்சு. இந்த இடம், இந்த வீடு சேஞ்ச் ஆகுனா கண்டிப்பாக மாறிடும் அப்படின்னு ஒரு மனசு ஊறுச்சு. சரி, மாற்றிட்டேன். என்னாச்சு? டவர் இல்லையா? லைக் எதுவுமே காட்ட மாட்டேங்குது.